வணக்கம். லட்சக்கணக்கான பக்தர்கள் மகாலய அமாவாசைக்கு ராமேஸ்வரத்தில் தர்ப்பணம். ராமேஸ்வரத்தில் மகாலய அமாவாசையொட்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் தம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு அக்னி தீர்த்த கடற்கரையில் திதி கொடுத்து வழிபாடு நடத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவில் இந்துக்களின் தீர்த்தமூர்த்தி புனித ஸ்தலமாக விளங்கி வருகின்றது. இந்த திருக்கோவிலில் நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசையை, தை அமாவாசையை, மகாலய அமாவாசையை போன்ற காலங்களில் அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடி திதி கொடுத்து வழிபாடு நடத்தினால் பாவ விமோச்சனம் அடைவார்கள் என்பது ஐதீகம். இதனால் இந்த கோவிலில் தம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபாடு நடத்துவதற்கு தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நள்ளிரவு முதலே ராமேஸ்வரத்தில் குவிந்தனர். அதிகாலையில் அக்னி தீர்த்த கடற்கரையில் தம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி, பிதுகர்மா பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தினர். இதனைத் தொடர்ந்து ராமநாத சுவாமி திருக்கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்ற பின்பு அக்னி தீர்த்த கடற்கரைக்கு எழுந்தருளி தீர்த்தவாரி நடைபெற்றது. பொதுமக்கள், பக்தர்கள் கோவிலுக்கு உள்ள இருபத்தி இரண்டு புனித தீர்த்தங்களில் நீராடிய பின் தரிசனம் செய்தனர். இந்த ஆடி அமாவாசைக்கான பாதுகாப்பு ஏற்பாட்டினை மாவட்ட கண்காணிப்பாளர் சந்தீஷ் தலைமையில் ஒரு ஏஎஸ்பி, இரண்டு ஏடிஎஸ்பி, நான்கு டிஎஸ்பி, காவல் ஆய்வாளர், சிறப்பு காவல் ஆய்வாளர், ஆயுதப்படை காவலர்கள், ஊர்காவல் படை காவலர்கள் சுமார் அறுநூறு போலீசார், பட்டாலியன் போலீசார் நூற்றி ஐம்பது பேர் குவிக்கப்பட்டனர். மேலும் கோவில் நான்குரத வீதி, அக்னி தீர்த்தம், ஆலயம் நகராட்சி பார்க்கிங், கோவில் வாகன நிறுத்துமிடம் மற்றும் இருபத்தி இரண்டு தீர்த்த கிணறுகள், கோவில் உள்பகுதியில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் ரயில் நிலையம் அருகே உள்ள ராம் பார்க் தோப்பில் பக்தர்கள் கட்டணமின்றி தங்கி செல்வதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. மேலும் கோவிலுக்குள் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக இணை ஆணையர் செல்லத்துரை மேற்பார்வையில் கோவில் பணியாளர்கள் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர்.